எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். சந்தானம் நடிப்பில் நாளைக்கு வெளிவரப்போகும் டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படத்தின் சர்ச்சைக்குள்ளான கோவிந்தா ஹரி கோவிந்தா என்கிற பாடல் நீக்கப்பட்டதாக படக்குழுவினர் அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். போன வருஷம் திருப்பதி தேவஸ்தானத்தில் ஒரு சர்ச்சை உண்டாச்சு. லட்டு செய்கிற நெய்யில் மிருகத்தோட கொழுப்பை கலப்படம் செய்ததாக சொல்லப்பட்டு இது இந்தியா முழுவதும் பெரும் பேசும் பொருளாச்சு. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் திரைப்படத்தில் பெருமாளோட பாடலை ரீமிக்ஸ் செய்து இந்துக்களுடைய மனங்களை புண்பட செய்ததாக சர்ச்சை வந்திருக்கு. அது உண்மைதான். திருப்பதி வெங்கடேச பெருமாளை புகழ்ந்து பாடும் பாடல் கோவிந்தா ஹரே கோவிந்தான் பாடல் சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. இந்துக்களின் மனதை புண்படும்படி வகையில் உருவாக்கப்பட்ட அந்த பாடலை நீக்காவிட்டால் திருப்பதிக்குள் தமிழக எம்பி எம்எல்ஏக்கள் சாமி கும்பிட வர முடியாதுன்னு எச்சரித்திருக்காரு ஜனசேனா கட்சி நிர்வாகி. அவர் திருமலை காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்திருக்கார் இந்த பாடலை தடை செய்ய சொல்லி. திருப்பதிக்கு சாமி தரிசனம் செய்ய சென்ற நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்களிடம் லேப்டாப்பில் டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்தில் இடம்பெற்றுள்ள கோவிந்தா கோவிந்தா சர்ச்சையான பாடலை போட்டு காமிச்சிருக்காரு. இந்த பாடலை தடை செய்ய சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. திருமலை திருப்பதி தேவஸ்தான அறங்காவலர் உறுப்பினர் பானு பிரகாஷ் ரெட்டி அவரது வழக்கறிஞர் மூலம் நடிகர் சந்தானம் தயாரிப்பு நிறுவனத்திற்கு நோட்டீஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. உடனடியாக அந்த படம் வெளியாவதை நிறுத்தப்படணும்னு சொல்லியிருக்காரு. அப்படி இல்லைன்னா அந்த பாடலையாவது நீக்கிவிட்டு ஏழுமலையான் பக்தர்களிடம் மன்னிப்பு கேட்கணும்னு அந்த நோட்டீஸில் தெரிவிச்சிருக்காரு. அவர் இன்னும் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெருமாளின் பக்தி பாடலை ரீமிக்ஸ் செய்து பக்தர்கள் மனம் புண்படும் வகையில் செயல்பட்டிருப்பதற்காக நூறு கோடி ரூபாய் மான நஷ்ட இழப்பீடு கேட்டிருக்காரு. இதற்கு பதினஞ்சு நாட்களுக்குள் பதில் அளிக்காவிட்டால் கிரிமினல் வழக்கு தொடரப்படும்னு அந்த நோட்டீஸ்ல குறிப்பிட்டிருக்காரு. இந்த குற்றச்சாட்டை பற்றி செய்தியாளர்கள் நடிகர் சந்தானத்திடம் கேட்குறாங்க. நடிகர் சந்தானம் என்ன சொல்றாருன்னா, நான் பெருமாளின் பக்தன். என்னோட படத்துல என்னோட படத்தோட பாடல்ல முதல் வார்த்தையா அவரது திருநாமம் உச்சரிக்கப்பட்டால் படம் வெற்றி பெறுங்கிற நம்பிக்கையில அப்படி வச்சேன்னு சொல்றாரு. படம் வெளிவரத்துக்கு முன்னாடியே திருப்பதியிலிருந்து திருமலைக்கு நடந்தே போய் சாமி தரிசனம் தரிசனம் செய்வேன்னு சொல்லியிருக்காரு. நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவன், நான் கடவுளை கிண்டல் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. சென்சார்ல அனுமதி கொடுத்துட்டாங்க. சென்சார்ல அனுமதி கொடுத்த பிறகு போறவங்க வர்றவங்க சொல்றதையெல்லாம் நான் கேட்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அந்த பாடலை நீக்க மாட்டேன்னு சொன்னவர் இப்போ சர்ச்சைக்குள்ளான அந்த பாடலை நீக்கிட்டு படத்தை வெளியிடுவதாக படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. இங்க இருக்கிற அரசியல்வாதிங்க தான் சிறுபான்மையினர் ஓட்டுக்காக இந்து கடவுள்களை கிண்டல் பண்றது, இந்துக்கள் மனதை புண்படும்படி பேசுறது, நான் எத்தனை கோயில்களை இடிச்சிருக்கேன் தெரியுமான்னு பெருமையா சொல்றாங்கன்னா, நடிகர் சந்தானம் அவர்கள் எதற்காக கோவிந்தா கோவிந்தா பாடலை ரீமிக்ஸ் பண்ணணும்? கோவிந்தா ஹரே கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தான்னு பெருமாளோட மகிமைகளை புகழ்ந்து பாடும் பாடல். சந்தானம் சொல்றாரு திருமலைக்கு நடந்தே போவேன்னு. திருமலைக்கு மலை மேலே ஏறி போகும்போது சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த பாடலை பக்தியோடு பாடிக்கிட்டே போவாங்க.
அதை சந்தானம் அவர்கள் பார்த்திருப்பார் இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த பக்தியான பாடலை எதற்காக ரீமேக் செய்யணும்? இந்து கடவுள்களை கிண்டல் செய்யறதே சில பேருடைய முழு நேர வேலையா இருக்கு. யாராவது ஏமாத்திட்டா நாமத்தை போட்டுட்டான்னு சொல்லுவாங்க. நாமத்துக்கும் ஏமாத்துறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? விபூதி அடிச்சிட்டான்னு சொல்றது, கோவிந்தா கோவிந்தான்னு சொல்றது, இப்படியெல்லாம் சொல்லி இந்து மதத்தை கிண்டல் பண்றது. பொன்முடி நாமத்துக்கும் விபூதிக்கும் புதுசா ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அந்த வரிசையில இப்ப சந்தானமும் வந்திருக்காருன்னு தோணுது. நமக்கு எவ்வளவு லாபம் வந்தாலும் நாம வணங்குற கடவுளை நாமே கிண்டல் பண்ணலாமா? பக்தியோடு பாடிய பாடலின் தன்மையை மாத்தலாமா? எதிர்ப்பு வந்த பிறகு இந்த பாடலை நீக்கிறதா சொல்றாங்க. அந்த பாடலை உருவாக்காமலே இருந்திருக்கலாம் இல்லையா? நடிகர் சந்தானம் நல்ல நகைச்சுவை நடிகர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் எவ்வளவு ஹிட்டான படங்களை கொடுத்திருக்காரு. அவருக்கென்று பெரும் ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்க. அவர்களில் இந்துக்களாக இருக்கிறவங்க கூட இந்த பாடலை பார்க்கும்போது அவர்களுக்கு வேதனையாக தான் இருக்கும். எல்லோரையும் சிரிக்க வைக்கும் சந்தானம் சர்ச்சைக்குள்ளான பாடலை போட்டு பலர்களுடைய மனங்களை புண்படுத்துவது சரியா? இனிமேலாவது மத நம்பிக்கையோடு விளையாடாதீங்க. அவங்கவுங்க மதம் அவங்கவுங்களுக்கு உயர்ந்தது. இந்து மதத்தை பற்றி பேசினால் யாரும் கேட்க மாட்டாங்கன்னு நினச்சி மத நம்பிக்கையோடு விளையாடுறீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.